திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பள்ளிப்பட்டு ஊராட்சியில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இந்த பகுதியில் கழிவு நீர் செல்ல வழியில்லாமல் கால்வாய் மூலம் கழிவு நீர் வெளியேறி அருகே உள்ள ஒரு தனியார் நிலத்தில் சென்று கொண்டிருந்தது. அதன் பின்னர் அந்த நிலத்தின் உரிமையாளர் அங்கு கழிவு நீர் செல்லாதவாறு மண் கொட்டி சுவர் எழுப்பியதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அந்த பகுதியில் செல்லும் கழிவு வெளியேறாமல் அங்கேயே கழிவு நீர்க்கால்வாய்களில் தேங்கி தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் புகுந்து துர்நாற்றம் வீசியும் வந்தது. இதனால் அப்பகுதி மக்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்பட்டு வருவதாகவும், தங்கள் பகுதியில் கழிவு நீர் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இது குறித்து அப்பகுதி மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் கடந்த ஒரு வருடங்களாக பலமுறை கோரிக்கை வைத்து வருவதாகவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வந்த கனமழையின் காரணமாக மழைநீருடன் கழிவு நீரும் கலந்து வீடுகளுக்கு நுழைந்து விட்டதால் கழிவு நீரானது துர்நாற்றம் வீசி வருவதால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருவதால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் நடவடிக்கை எடுக்காத வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து பள்ளிப்பட்டு கூட்டுச்சாலையில் அவ்வழியாக செல்லக்கூடிய அரசு பேருந்து மற்றும் வாகனங்களை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த Vaniyambadi D. S. P. Mahalakshmi மற்றும் கிராமிய காவல்துறையினர் விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் கூறி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறிய பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் சுமார் ஒன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஒரு வருஷமா நாங்க அந்த பஸ்ல நாங்க படுக்கிறோம். தண்ணி அப்படியே கால்ல இறங்கி போகுது. நாங்க தண்ணியில இறங்கி போறோம் காவா தண்ணியில.
புழுகு மேயுது சார். எப்படி நாங்கள் ஒரு அஹ், நான் எப்படி சாப்பிட முடியும்?